அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Thiru's Cooking World உங்களை சந்திப்பது உங்கள் அன்பு திருப்பதி. இன்றைய தினம் நான் உங்களுக்கு செய்து காட்டப் போவது மிகவும் சுவையான முறையில் இலகுவான முறையில் Chicken cutlet. அதற்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி செய்வதென்பதையெல்லாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக காட்டப் போகிறேன். இதற்கு நான் எடுத்துக்கொண்டது ஒரு கோழியின் மார்பக இறைச்சி. இந்த மாதிரி கடைகளில் மார்பக இறைச்சி வாங்கி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு கோழியை வாங்கிட்டு அதன் மார்பு பக்கத்தை கூட எடுத்துக்கொள்ளலாம். முதலில் இறைச்சியை அவிச்செடுத்து கொள்ள வேண்டும். இதற்கு ஓரளவு மஞ்சள் பொடியும் தேவையான அளவு உப்பும் சேர்த்து அவிய வைக்க போகிறேன். தண்ணியை இறைச்சிற மட்டத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்க. மூடிட்டு அவிய விடுங்க. அப்போ தான் இறைச்சி நன்றாக அவியும். இறைச்சியை அவிய விட்டுட்டு இனி கட்லெட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் தயார்படுத்தி எடுத்துக்கொள்ளலாம். முதல்ல உருளைக்கிழங்கை சீவி எடுத்துக்கொள்கிறேன். உருளைக்கிழங்கு எந்த அளவுக்கு எடுத்திருக்கிறேன்னு சொல்லி நான் குறிப்பிடவில்லை. நீங்கள் ஓரளவு கூடுதலாக எடுத்தாலோ குறைச்சி எடுத்தாலோ எந்தவித பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். இதோட 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். இதையும் உரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். அதோட 3 உள்ளிப்பல் எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கை வெட்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். உருளைக்கிழங்கு வெட்டும் போது ஆக பெரிய துண்டுகளாக வெட்ட தேவையில்லை. ஓரளவு சின்ன சின்ன துண்டுகளாகத்தான் வெட்டி எடுக்க வேண்டும். வெட்டி முடிஞ்சதும் தண்ணீரில் போட்டு வைங்க. இறைச்சி அவிஞ்சதும் மற்ற பாடு திருப்பி விடுங்க. மற்ற பாடு திருப்பி கொஞ்ச நேரம் அவிஞ்சதும் இறக்கி எடுத்துக்கொள்ளலாம். இறைச்சி நன்றாக அவிஞ்சிட்டு இதை இறக்கி எடுத்துக்கொள்ளலாம். இந்த தண்ணிக்குள்ளேயே நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கை போட்டு அவிய வைக்கலாம். இதற்கு தண்ணி காணான்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி அதோட உப்பும் கொஞ்சம் சேர்த்து அவிய விட வேண்டும். உருளைக்கிழங்கு அவியும் அந்த நேரத்துக்குள் நாங்கள் மற்ற பொருட்களையும் தயார்படுத்தி எடுத்துக்கொள்ளுவோம். கறிவேப்பிலையை உருவி தண்ணிக்குள்ளே கொஞ்சம் நேரம் போட்டு வைக்கணும். போட்டு வச்சுட்டு பிறகு அலசி கழுவி எடுக்க வேண்டும். இப்போ நான் கறிவேப்பிலையை தண்ணிக்கு போட்டு வைக்கிறேன். அதோட தேவையான அளவுக்கு பச்சை மிளகாயை க்ளீன் பண்ணி எடுக்கிறேன்.
பச்சை மிளகாய் எந்த அளவுக்கு நீங்கள் காரம் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்து கொள்ளலாம். இதோட ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோல் நீக்கி எடுத்துக்கொள்கிறேன். வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். ஆக பெருசில்லை, ரெண்டு கைக்குள்ளே கொத்தக்கூடிய மாதிரி 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். இதுவும் கூடி குறையிறதால எந்த வித பிரச்சனையும் இல்லை. இதை நல்ல சின்ன துண்டுகளாக வெட்டி எடுக்க வேண்டும். இஞ்சியை நல்ல குருணி குருணியாக வெட்டி எடுக்க வேண்டும். எல்லாத்தையும் இந்த டைமிலே நாங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ளலாம். பச்சை மிளகாயும் அப்படித்தான் சின்ன துண்டுகளாகத்தான் வெட்டி எடுக்க வேண்டும். அதே மாதிரி கறிவேப்பிலையையும் நல்லா வடிச்செடுத்துட்டு சின்ன சின்ன குருணி துண்டுகளாக வெட்டி எடுக்க வேண்டும். வெட்ட வேண்டிய எல்லா பொருட்களையும் வெட்டி எடுத்தாச்சு. இனி உருளைக்கிழங்கு அவிஞ்சு தாண்டு பார்ப்போம். உருளைக்கிழங்கு அவிஞ்சிட்டு இதை ஒரு ஃபில்டரில் வடிச்செடுக்க வேண்டும். உருளைக்கிழங்கை வடித்து வச்சுட்டு இறக்கி வச்சிருக்கிற இறைச்சியை இப்போ சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுக்க வேண்டும். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாகவே வெட்டி எடுக்க வேண்டும். இப்போ பாருங்கள், இந்த அளவு துண்டுகளாக வெட்டி எடுத்தால் சரி. அடுப்பில் சட்டியை வச்சு காய விட்டுருக்கேன். வெங்காயம் வதக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கொள்ளுங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் கொதித்ததும் ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு தேக்கரண்டி சின்ன சீரகம், அரை தேக்கரண்டி கடுகு போட்டு அதோடு நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற கறிவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், மற்றது இஞ்சி உள்ளி எல்லாத்தையும் சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும்.
அடிப்பிடிக்காத பாத்திரமாக எடுத்துக்கொள்ளுங்க, அப்போ தான் இலகுவாக இருக்கும். அடிக்கனமான பாத்திரமாக இருந்தால் மிகவும் நல்லது. இதோட கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கொள்கிறேன். இதோட ஒரு தேக்கரண்டிக்கும் கொஞ்சம் குறைவாக மிளகாய் பொடி சேர்த்துக்கொள்கிறேன், அதாவது சில்லி பொடி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இனி நாங்கள் அவிச்சு வெட்டி வச்சிருக்கிற இறைச்சியை இதோட சேர்த்து கொள்ளலாம். இறைச்சியை சேர்த்து அடுப்பை கொஞ்சம் இலகுவான சூட்டில் வச்சு கொஞ்சம் நேரம் எடுத்து நல்லா வதக்கி எடுத்து கொள்ள வேண்டும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். ஆக நிறைய உப்பு சேர்க்க தேவையில்லை. ஏன்னு சொன்னால் கோழி அவிக்கும் போதே உப்பு தண்ணியில் தான் அவிச்ச நாங்கள். திரும்ப உருளைக்கிழங்கும் உப்பு போட்டு தான் அவிச்சது. அதால் கொஞ்சம் போட்டு திரும்ப உப்பு சுவை பார்த்தவுடன் காணான்னு சொன்னால் கொஞ்சமாக சேர்த்து கொள்ள வேண்டும். கோழி நல்ல கோல்டு ப்ரௌன் வரும் வரைக்கும் வதக்க வேண்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இந்த டைமில் நாங்கள் அவிச்சு ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை இதோட சேர்த்து கொள்ள வேண்டும். உருளைக்கிழங்கை சேர்த்தும் கொஞ்ச நேரம் வதக்க வேண்டும். அதில் தண்ணி தன்மை இருந்தால் அது வற்றும் வரைக்கும் வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ கொஞ்சமும் தண்ணீர் இல்லாத அளவுக்கு எல்லாம் சேர்ந்து வதங்கிட்டு இனி உருளைக்கிழங்கு நாங்கள் நல்லா மசிச்செடுக்க வேண்டும். அடுப்பில் வச்சு மசிக்கிறது கஷ்டமாக இருந்தால் நீங்கள் வேறொரு இடத்துல மாற்றி வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. உருளைக்கிழங்கை மசிச்சு எடுத்தாச்சு. மசிச்செடுத்த பிறகும் கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு கிளறி விடுங்க. அதில் தண்ணி தன்மை இருந்தால் நல்லா வற்றட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி தன்மை இல்லாமல் இந்த மாதிரி வதங்கிட்டு இனி இந்த அடுப்பை விட்டு நாங்கள் வேறு அடுப்புலேயோ அல்லது மற்ற பக்கம் மாற்றி வைக்க வேண்டும். இது ஆறுனத்துக்கு பிறகு உருண்டைகளாக பிடிச்செடுக்க வேண்டும். உங்களுக்கு எந்த அளவு சைஸ் தேவையோ அந்த அளவு சைஸில் பிடிச்சி எடுத்துக்கொள்ளலாம். நான் கொஞ்சம் பெருசாக தான் பிடிச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன்.
இந்த அளவு உருண்டைகளாக எல்லாவற்றையும் நான் பிடிச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். எல்லாவற்றையும் உருண்டைகளாக உருட்டி எடுத்தாச்சு. இனி இன்னும் ஒரு பாத்திரம் எடுத்துக்கொள்ளுங்க. இதற்கு தேவையான பொருட்கள் 2 முட்டை, ஒரு 3-4 மேசைக்கரண்டி அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, இதோட தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்து, அதாவது நான் அரை கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கொள்கிறேன். நல்லா இதை கலக்கி எடுக்க வேண்டும். கொஞ்சம் கூட கருகருப்பு தன்மை இருக்கக்கூடாது. நல்ல கூழ் மாதிரி இருக்க வேண்டும். இந்த பதத்தில் கலக்கி எடுக்க வேண்டும். மா காணான்னு சொன்னால் நீங்கள் மாவை கொஞ்சம் சேர்த்து கலக்கலாம். இனி பிடிச்சி வச்சிருக்கிற உருண்டைகளை இந்த கலவையுடன் சேர்த்து கொள்ளுங்க. சேர்த்துட்டு இன்னும் ஒரு பாத்திரத்தில் பனியமல் எடுத்துக்கொள்ளுங்க. இதை பனியட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேண்டும். பனியட் பண்ண தொடங்கும் போதே அடுப்பில் சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி கொதிக்க வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் பனியட் பண்ணிட்டு உடனே போட்டு பொரிச்செடுக்கலாம். எண்ணெய் கொதித்து தாண்டு பார்த்துட்டு எண்ணெய் நன்றாக கொதிக்க வேண்டும். நன்றாக கொதித்த பிறகு தான் நாங்கள் பனியட் பண்ணி வச்சுருக்கிற கட்லெட்டை எண்ணெயில் போட வேண்டும். அப்போ தான் நல்ல மொறுமொரண்டு பொரியும். ஒரு பாடு பொரிஞ்சதும் மற்ற பாடு திருப்பி விடுங்க. நல்ல ஒரு கோல்டு ப்ரௌன் வரும் வரைக்கும் நல்ல நேரம் எடுத்து பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சிட்டு இனி இறக்கி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பாருங்கள், இந்த சத்தத்திலேயே உங்களுக்கு விளங்கு நல்ல மொறுமொறுன்ட்டு இருக்கும். அந்த அளவுக்கு நேரம் எடுத்து நல்லா பொரிச்செடுக்க வேண்டும். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு அருமையான சமையல் குறிப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்வது உங்கள் அன்பு திருப்பதி. நன்றி, வணக்கம்.